ஃபிலிம் ஆக்டர்ஸை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ஒரு ரசிகர், நம்ம வந்து ஒரு ஃபிலிம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படம் மாதிரி நம்ம ஒரு ட்ரெஸ் பண்ணிக்குவோம், அவங்கள மாதிரி கொஞ்ச நாள் இருக்கணும்னு நினைக்குவோம். அதுக்கப்புறமா அவங்களோட படமே வேற படம் வந்துச்சுன்னா அது போல நம்ம இருக்கணும்னு நினைக்குவோம். அப்படி டைம் டைம் நம்ம வந்து மாத்திப்போம். இந்த மாதிரி ரசிகர்களை தான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா எம்ஜிஆர் உடைய ரசிகர் ஒருத்தர் நம்மளுடைய மாமல்லபுரத்துல இருக்காரு. அவரு எப்படி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய லைஃப் ஸ்டைலே எம்ஜிஆர் மாதிரியே மாத்திக்கிட்டு எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாம அவரால் முடிஞ்ச வரை சர்வீஸ் பண்றது, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சார் அவருடைய நிறைய கலெக்ஷன்ஸ், புக்ஸ் அந்த மாதிரி கேதர் பண்றது, ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து அவங்களோட டெய்லி போய் பாக்குறது, இந்த மாதிரி எல்லாம் கூட அவங்களோட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு ரூபாயா இருந்தாலும் அந்த விலையை கொடுத்து அவங்களுடைய எந்த ஒரு ப்ராடக்ட் எதுவா இருந்தாலும், ஒரு சிடி டிஸ்கா இருந்தாலும், அந்த மாதிரி பழைய ஒரு பொருள் கிடைச்சாலும் அவரு போய் வாங்கிட்டு வந்துருவாரு. அவருடைய வீட்லயே ஒரு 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 வீடையே அவருடைய இதுவா மாத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அவரோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி ஃபுல்லா எல்லாமே செட் பண்ணி அவரு எம்ஜிஆர் ஆகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஐயா, நார்மலா ஒரு குழந்தையா பிறந்து எல்லாரும் வளர்றோம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த எம்ஜிஆரோட ரசிகரா நீங்க ஆகணும், இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்ப இருந்து வந்தது?
எப்ப இருந்துனாக்கா சின்ன வயசுல இருந்தே எனக்கு படங்கள்லாம் பார்ப்பேன், பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அதில் தலைவரோட படத்தை பார்க்கும்போது அதில் எந்த விதமான கெட்ட பழக்கமாக அவர் எதுவும் செய்ய மாட்டார். சிகரெட் பிடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார். நல்ல ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிற மாதிரி படங்கள் தான் இருக்கு. அதனால அவர் மேலே எனக்கு ஒரு பற்று, பாசம். இந்த மாதிரி எல்லாருக்கும் நல்லது செய்யணும். இந்த மாதிரி இருக்கிறதுனால யாரோ செலவு பண்ணி படம் எடுக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த படத்துல ஒரு சீன் கூட கெட்ட இதுவே இருக்காது.
எம்ஜிஆர் ஐயாவுடைய படங்களை பார்த்து எந்த இந்த விஷயங்களை நீங்க மாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்ப தோணுச்சு? நீங்க என்னெல்லாம் உங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்க?
அவங்க படம் பார்க்கும்போது அந்த படங்களை பார்க்கும்போது இந்த மாதிரி எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை, அதே மாதிரி நாமளும் இருக்கணும், மற்றவங்களும் வந்து அது மாதிரி இருந்தால் நல்லது. அதே மாதிரி அவருடைய படங்கள்லாம் வந்து அவராக விரும்ப மாட்டார், ஹீரோயின்ஸை விரும்ப மாட்டார், ஹீரோயின் தான் அவங்கள விரும்புவாங்க அவரை. அதே மாதிரி ஒரு கெட்ட கூட ஒரு வில்லனை கூட அடி அடின்னு அடிப்பாங்க, சுட்டு துப்பாக்கியில சுடுவாங்க. வன்முறை இதெல்லாம் இப்போ நிறைய நடக்குது. ரத்தம் வர்ற மாதிரி இது பண்ற மாதிரிலாம் இருக்கும். ஆனா அவரோட படங்கள்ல வந்து அவர் வந்து எப்பவுமே திருந்துன்னு சொல்லுவார், திருந்து. அப்போதான் வந்து எல்லாருக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, திருந்தணும், திருந்தினா தான் நல்லது அப்படின்னு சொல்லுவார்.
நீங்க எம்ஜிஆர் சாரோட இவ்வளவு விஷயங்களை நீங்க கலெக்ஷன்ஸை கேதர் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இதனால உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள் என்னென்ன, உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்க.
அதை வந்து நான் அவருடைய ரசிகன்றதுனால அவருடைய ராமாவரம் தோட்டத்துக்கே வந்து அடிக்கடிக்கு செல்வேன். நான் வந்து சினிமா ஆப்ரேட்டராக இருப்பதால்
ம், ம்.
தலைவருடைய படங்கள் வந்து நன்றாக சவுண்டு, லைட்டிங் எல்லாம் எல்லாம் கரெக்டாக நன்றாக படம் ஓட்டுவேன். கீழே அந்த தேட்டர் ஓனர் வந்து டிஆர் பாலு, அவர் லீஸுக்கு எடுத்து இத்தனைக்கும் அவர் வந்து பக்கா டிஎம்கே இருந்தாலும் நான் வந்து படம் ஓட்டும் போது அந்த படத்தை வந்து அவ்வளோ கரெக்டாக லைட்டிங் சவுண்டு எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம், ம். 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 ம்.
எல்லாம் பார்த்துட்டு பாராட்டுவாங்க, இந்த மாதிரி ஆப்ரேட்டர் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த லைசன்ஸை கூட எனக்கு திருப்பி கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. எங்கள் அப்பா எத்தனையோ தடவை போய் கேட்டார், இந்த மாதிரி ஊரில் என்னால் உடம்பு முடியல கூட்டும் போனோம் அப்படின்னா கூட லைசன்ஸே கொடுக்க மாட்டான், இந்த மாதிரி பையன் கிடைக்க மாட்டான் அப்படின்ற அளவுக்கு.
ம்.
ஏன்னா வந்து நான் வந்து அவ்வளோ மைனூட்டாக படத்தை வந்து கரெக்டாக அந்த எத்தனை ஷோ ஓட்டினாலும் சரி
இன்னும் வேற யாரெல்லாம் உங்களை அப்படி இந்த மாதிரி பாராட்டியிருக்காங்க?
அது மாதிரி தலைவரை பார்க்க நான் போயிருந்தேன். அப்போ போகும்போது எல்லாம் டெய்லி போய் அவரை போய் பார்ப்பேன். அந்த லைனில் போகும்போது அவர் பிஏ பார்த்துட்டு, என்ன நீ டெய்லி வர, என்ன எதுக்காக வர என்னன்னு கேட்டார். நான் வந்து எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன், அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எங்கள் ஊரில் திருக்கோன்ற பக்கத்தில் இடையூறு கிளைக்கழக செயலாளராக இருந்தேன். தலைவருடைய பீரியடில் தான் இருந்தேன். நான் வந்து கட்சினாவே பிடிக்காது, ஆனால் தலைவருக்காக நான் வந்து அந்த 10 வருஷம் அவர் ஆண்டாங்க 77 87 வரைக்கும் அவரோட கட்சியில தான் இருக்கணும், வேற யாரும் கிடையாது.
ம்.
இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கேன்.
ஆ, ஆ.
ஆனா நம்மளை வந்து யாரும் சரியா கவனிக்க மாட்டாங்கிறாங்க.
நீங்க போய் அவங்கள பார்த்து இந்த மாதிரி நான் பண்ணிருக்கேன் அப்படிங்கறத அவங்களுக்கு நீங்க தெரிவிச்சீங்களா?
எல்லாம் தெரிவிச்சாச்சு, எல்லாம் லேமினா அந்த இதெல்லாம் கூட எடுத்து போய் காமிச்சாங்க.
மாதிரி ஒரு ரூமையே இப்படி எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்காக அலங்கரிச்சு இப்படி வச்சிருக்கீங்க. இத பத்தி உங்களுடைய ஃபேமிலியில எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கறத சொல்லுங்க.
வீட்டில் வந்து எந்த விஷயம் எந்த இதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
நான் எம்ஜிஆர்னாக்கா அவங்களும் எம்ஜிஆர் என்ன பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி.
அதனால வந்து அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா இந்த ரூமை விட்டு இருக்க மாட்டாங்களே.
இவ்வளோ பெரிய எம்ஜிஆர் ரசிகரான உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நீங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு ஒரு நாள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
இது வந்து என்ன வந்து இந்த மாதிரி பேட்டி எடுத்து இந்த தலைவருடைய விஷயங்களை வந்து தெரியப்படுத்துனதுக்கு நீங்கள் அதை வந்து பதிவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ ஆ
இதை வந்து என்றைக்கும் மறக்க மாட்டேன்.
thank you.
நான் தலைவர்னால் ரொம்ப உயிர் உயிர் மூச்சே தலைவர் தான். என்னுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழை பாடிக்கினே இருப்பேன்.